கடகராசி நேர்கள் ஒரு 2.5 வருஷமா பார்த்தா உடம்புல உயிர் மட்டும்தாமா இருக்கு, அந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க. நிறைய கடகராசி நேர்களை நான் சொற்பொழிவுக்காக போகும்போது சந்திக்கிறேன், ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்றாங்க. கவலைப்பட வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் தானே. இன்னைக்கு உங்களுக்கு நாள் எப்படி இருக்கு தெரியுமா? தொழில் சார்ந்த விஷயத்துல தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு வாய்ப்பு வருது, ஒரு பிசினஸ் எடுத்து பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு வருது, அதை பண்றதா வேணாமா நம்ம யோசிச்சுட்டு இருந்திருப்போம் இல்லையா? இப்படி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல என்னோட பிசினஸை நான் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தலான் இருக்கேன், நான் இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கான முயற்சிகளை நான் இருக்கிறேன். இந்த மாதிரி உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் தெளிவான ஒரு முடிவை தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது.